மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட செய்தியை கேட்டும், அம்மா மறைந்த செய்தியை கேட்டும் மரணமடைந்தவர்களில் இரண்டாவது கட்டமாக நானூற்று இருபத்தி ஒன்பது பேரின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியும், தொடர்புடைய விபத்துகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஆறு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவியும் என நானூற்று முப்பத்தி ஐந்து பேருக்கு பன்னிரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் நிதி உதவியை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலோடு துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் இன்று கருணை உள்ளத்தோடு வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலோடு நிதி உதவி வழங்கியமைக்காக நிதி உதவியை பெற்றுக் கொண்டவர்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட செய்தியை கேட்டும், பின்னர் மாண்புமிகு அம்மா மண் உலகை பிரிந்து சென்றார் என்ற செய்தியை கேட்டும் பல்வேறு வகைகளில் மரணமடைந்தவர்களில் முதல் கட்டமாக நூற்று அறுபத்தி ஆறு பேர்களின் குடும்பத்தினருக்கு கழகத்தின் சார்பில் தலா மூன்று லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியும், தொடர்புடைய விபத்துகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இரண்டு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் ஆக மொத்தம் நான்கு கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய்க்கான வரைவோலைகளை கடந்த ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வழங்கி ஆறுதல் கூறினார். இப்பணியின் தொடர்ச்சியாக இன்று நானூற்று இருபத்தி ஒன்பது பேர்களின் குடும்பத்தினருக்கு கழகத்தின் சார்பில் தலா மூன்று லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியும், தொடர்புடைய விபத்துகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஆறு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் ஆக மொத்தம் பன்னிரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கான வரைவோலைகளை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலோடு கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் வழங்கி ஆறுதல் கூறினார். அதேபோல் கழக பணி மற்றும் தேர்தல் பணிகளை ஆற்றும் போது பல்வேறு காரணங்களால் உயிர் நீத்த பதிமூன்று கழக உடன்பிறப்புகளின் குடும்பங்களுக்கு கழகத்தின் சார்பில் தலா மூன்று லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியும், பலத்த காயமடைந்த ஒருவரின் மருத்துவ சிகிச்சைக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவும் அறிவித்திருந்தார்கள். அதன்படி இன்று கழக பணி மற்றும் தேர்தல் பணிகளை ஆற்றும் போது பல்வேறு காரணங்களால் உயிர் நீத்த பதிமூன்று கழக உடன்பிறப்புகளின் குடும்பங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியும், ஒருவருக்கு மருத்துவ சிகிச்சைக்கான நிதி உதவியாக ஐம்பதாயிரம் ரூபாயும் ஆக மொத்தம் பதினான்கு குடும்பங்களுக்கு குடும்ப நல நிதி உதவியாக முப்பத்து ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான வரைவோலைகளை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் ஒப்புதலோடு கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் வழங்கி ஆறுதல் கூறினார். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட செய்தியை கேட்டும், பின்னர் மாண்புமிகு அம்மா மண் உலகை பிரிந்து சென்றார் என்ற செய்தியை கேட்டும் மரணமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கும் மற்றும் பலத்த காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்றவர்களுக்கும் கழக பணி மற்றும் தேர்தல் பணிகளை ஆற்றும் போது பல்வேறு காரணங்களால் உயிர் நீத்தவர்களின் குடும்பங்களுக்கும் பலத்த காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்றவருக்கும் கடந்த ஜனவரி மாதம் ஒன்பது அன்றும் இன்றும் அறுநூற்று பதினேழு குடும்பங்களுக்கு குடும்ப நல நிதி உதவி மற்றும் மருத்துவ சிகிச்சைக்கான நிதி உதவியாக மொத்தம் பதினெட்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது.
தங்கள் குடும்பத்தின் வறுமை சூழ்நிலையை அறிந்து தாயுள்ளத்தோடு குடும்ப நல நிதி உதவியையும் மருத்துவ சிகிச்சைக்கான நிதி உதவியையும் வழங்க ஆவண செய்த கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய சின்னம்மாவுக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மரணமடைந்தவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க தெரிவித்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா இறைவனடி சேர்ந்ததை தாங்கிக் கொள்ள இயலாமல் உயிர் நீத்தவர்களின் குடும்பங்களுக்கும், கழக பணி மற்றும் தேர்தல் பணிகளை ஆற்றும் போது பல்வேறு காரணங்களால் உயிர் நீத்தவர்களின் குடும்பங்களுக்கும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் நிதியுதவி வழங்கிய இன்றைய நிகழ்ச்சியில் தலைமை கழக நிர்வாகிகளும் அமைச்சர்களும் மாவட்ட கழக செயலாளர்களும் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் மகளிர் அணியினரும் கலந்து கொண்டனர்.